அனைவருக்கும் மாலை வணக்கம். இப்படி இருந்த காஷ்மீர் ரோஸ் செடி எப்படி ஆயிட்டாங்கன்னு காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக குச்சி மட்டும்தாங்க நிற்கிது. அதுக்கு என்ன காரணம்னா, நான் என்ன பண்ணிட்டேன், வெயில் ரொம்ப அடிக்கும்போது சன்சைடு கீழே வச்சுட்டேன். வச்சதோடு நான் சரியாக கவனிக்கலை. பார்த்தா சன்சைடு தண்ணி ஃபுல்லாக அதில் எந்த நேரமும் ஊற்றிட்டே இருக்குது. அதனால் அது வந்து அழுகிற ஸ்டேஜ் வந்தாச்சு. நான் அப்போ தான் நானே கவனித்தேன் நான். அதுக்கப்புறம் எல்லா கிளைகளையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அலோவேரா துண்டுகளை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு கேப் மாதிரி அது மேலே போட்டு விட்டுடணும். அப்படியே நமக்கு பிடிச்ச ஒரு ரோஸ் செடி இன்றைக்கி பதியம் போட போகிறோங்க. மேலே ஃபஸ்ட்டு கட் பண்ணிட்டேன். அதுக்கு மேலே கேப் மாதிரி அலோவேரா போட்டுட்டேன். அப்படியே பெண்ட் பண்ணி ஒரு சின்ன பாட்டில் அந்த தொட்டியோடவே நான் நட போகிறேன். நான் இந்த மாதிரி நடணுங்க. எதுவும் ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் வராததுக்காக தான் நம்ம அலோவேரா வச்சு அதுக்கு மேலே இதை நடுறோம். நம்ம அப்படியே பெண்ட் பண்ணி விட்டுருக்கேன். நான் கட் பண்ணலை, எதுவுமே பண்ணலை. நடுவுலேயும் நான் பதியம் போடலைங்க. நம்ம அந்த அடியிலேருந்தே நான் வந்து மேல் நுனியிலேருந்தே பதியம் போட்டிருக்கேன். அடி பகுதியிலேருந்து அந்த கிளையிலேருந்து எடுத்து போட்டிருக்கேன் நான். அப்போ கண்டிப்பாக வந்து ஈஸியாக நமக்கு செடி வளர்ச்சி வந்துடும். அடுத்த பகுதியெல்லாம் பாருங்கள், கவாத் பண்ண தளிர்லாம் எவ்வளோ இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நம்ம மஞ்சள் ரோஸ் நிறைய பூக்கள் கொடுத்த மஞ்சள் கலர் பேங்கிள் ரோஸ் எல்லாமே பழுப்பு நிற இலைகளெல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து க்ளீன் பண்ணியாச்சு. அந்த மாதிரி பண்ணும்போது செடியினுடைய வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். மற்ற செ இலைகளால் மற்ற இலைகளும் பாதிக்காமல் நம்ம காப்பாற்றிடலாம். இந்த மாதிரி மெத்தடில் அதையும் செஞ்சுட்டு இன்றைக்கி ஒரு வழியாக வேலையை முடிச்சிட்டேங்க. இந்த ரோஸ் தாங்க பதியம் போட்டிருக்கேன். அப்படியே நம்ம ஜினியா செடி அவங்களையும் வந்து நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அந்த வேர் பகுதியில் மஞ்சள் தடவிட்டு டீ தூள் உரம் கொடுத்துருக்காங்க. ஈரத்தன்மையை தக்க வைக்கிறதுக்காக. நம்ம ரோஜா செடிக்கு நான் கொடுக்கல, இப்போ தான் சாம்பல் கொடுத்துருந்தேன், அதனால் அடி உரம் கொடுக்கல.